மாணவர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழகத்தில் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற மாதிரி ஊடகத்தலங்களில் நேற்று முதல் செய்திக்குறிப்பானது வெளியாகி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டுக்கான பள்ளி வேலை நாட்கள் குறித்து கடந்த ஜூன் மாதம் அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருந்தது. இந்த அறிவிப்பின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் கிட்டத்தட்ட பத்தொன்பது சனிக்கிழமைகள் பள்ளிகள் செயல்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள் மாதத்தின் இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளில் பள்ளிகளுக்கு விடுமுறை விட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று மற்றும் அதாவது ஆகஸ்ட் பத்து மற்றும் ஆகஸ்ட் இருபத்தி நான்கு ஆகிய இரண்டு நாட்கள் இரண்டு சனிக்கிழமைகளுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பானது அதிகாரப்பூர்வமாக பள்ளிக் கல்வித்துறையிலிருந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு இந்த அறிவிப்பானது பொருந்தும். தொடர்ந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான அனைத்து தகவல்களையும் அறிந்து கொள்ள இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.